இந்த புத்தகத்தினை வெளியிட்டு இன்றைய பாலுமணிவண்ணன் அவர்கள் இந்த புத்தகத்தினை வெளியிட்டு துணை பொதுச் செயலாளர் தென்னரசு அவர்களே, புத்தகத்தினை பெற்று அதனை ஆய்வுரையாக வழங்க இருக்கின்ற எழுத்தாளர் சுகுணா திவாகர் அவர்களே, எழுத்தாளர் இளவரசி அவர்களே, இந்த நிகழ்வில் பேர் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் கலந்து கொண்டுள்ள பெரியோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். எழுத்தாளர் என்பவர் வெறும் எழுத்தராக, ரைட்டர் அப்படிங்கிற மாதிரி மட்டும் இருக்கக்கூடாது. சமூக பொறுப்புள்ளவராக சமூகத்தில் நிகழும் சிக்கல்களுக்கு காரணங்களையும் அவற்றை களைவதற்கான வழிமுறைகளையும் தான் ஏற்றுக்கொண்டுள்ள கருத்துக்களின் சித்தாந்தத்தின் அடிப்படையில் கூற வேண்டும். நாம் ஏற்றுக்கொண்டுள்ள அந்த கருத்து சித்தாந்தம் உண்மையாக இருக்குமானால், அறிவியலாக இருக்குமானால் அது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஒரு முறை எழுத்தாளர் பாலுமணிவண்ணன் அவர்களை நேர்காணல் செய்யும் போது அவரிடம் ஒரு கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்தார். அவரை பற்றி அறிமுகம் செய்கின்ற இந்த நல்ல வாய்ப்பினை அளித்த புதுமை இலக்கியத்தங்கள் அமைப்பினருக்கு என்னுடைய நன்றி. தேனி மாவட்டம் ஜெயமங்கலம் என்ற ஊரில் பிறந்த இவரின் பெற்றோர் பாலுசாமி, பொன்னம்மாள். பள்ளி படிப்பை சொந்த ஊரிலும் மதுரை கல்லூரி படிப்பை மதுரையிலும் பழமையான பெருமை வாய்ந்த மெஜ்ரா கல்லூரி அதிலும் முடித்தவர். MA சமூகவியல் பட்டம் பெற்றவர். இந்த நிகழ்ச்சியின் ஒரு சிறப்பு, அவருக்கு அவங்கள தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா அவர் வந்து முதல் முதலா SSLC படிக்கிறப்ப தான் படித்த ஒரு நூலின் வாயிலாக தோழர் ஜீவானந்தம் அவர்களை பற்றி அறிந்து கொண்டு அதனால் பொது உடைமை இயக்கத்தின் மீது பற்றுக்கொண்டு அதற்காக தன்னுடைய பணியினை செய்ய ஆற்றிக்கொண்டிருக்கிற அந்த 17வது வயதிலிருந்தே அந்த இயக்கத்தில் மிக ஈடுபாடு உள்ளவராக இருந்திருக்கிறார். அந்த அவர் வந்து ஜீவானந்தம் அவர்களை பற்றி பேசுறப்ப அப்படி ரொம்ப பெருமையா நிறைய செய்திகள் சொல்வாரு. அப்புறம் அவரோட எளிமை, அவரோட வீரம், அதெல்லாம் ரொம்ப பெருமையா அதை சொல்லுவாரு. அதே மாதிரி அதே எளிமையோட தான் எழுத்தாளர் பாலுமணிவண்ணன் அவர்களும் இருப்பாங்க.
அந்த பொது உடைமை இயக்கத்துல கல்லூரி காலத்திலேயே ஈடுபட்டதுனால எமர்ஜென்சி நேரத்துல தேடப்பட்டு தலைமறைவாகி அவங்க அத்தை வீட்டுல உசிலம்பட்டியில போய் ஒரு 45 நாள் தலைமறைவு வாழ்க்கையா இருந்ததை பத்தி அதெல்லாம் பத்தி அவங்க பெருமையா சொல்லுவாங்க. அந்த 17 வயதுல ஜீவா அவர்களை பற்றி ஒரு, அதாவது SSLC படிக்கிறப்ப எழுதின அந்த ஆங்கில கட்டுரை தொடங்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட 70 வயது நிறைய போற அவரு இது வரைக்கும் வந்து சுமார் 45 புத்தகங்கள் எழுதி இருக்கிறாங்க. அந்த 45 புத்தகங்களும் வெவ்வேறு வெவ்வேறு கவிதை நூலாக, அப்புறம் குறள்கள் வடிவாக, ஆத்திச்சூடி ஆத்திகள் வடிவாக, குறுநாவல், புதினம், பெரிய நாவல், அந்த மாதிரி அந்த குறுநாவல் அந்த புதினம்லாம் வந்து வாழ்க்கை வசப்படும் அப்படிங்கிற ஒரு நாவல் ரொம்ப அந்த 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 நாவல் நான் வந்து ஒரு ஒரு அமைப்புல திறனாய்வு பண்ணியிருக்கேன். ரொம்ப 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 அழகான நாவல். அந்த எழுதுனது வந்து இந்த கொரோனா பீரியடுல தான். கொரோனா வந்து அவங்க இருந்த அந்த தேனி மாவட்டத்தை சுத்தி இருக்கிற அந்த பகுதியில வந்தப்ப அங்க இருந்த மக்கள் அவங்களோட மூட நம்பிக்கை எப்படி, அவங்களோட வாழ்க்கை இது எப்படி பாதிக்கப்பட்டது, இங்க இருந்து கேரளால போய் வாழ்ந்த மக்கள் எவ்வளவு அதனால கஷ்டப்பட்டாங்க அந்த அந்த இது அடைப்பு நேரத்துல அப்படிங்கிற செய்தியெல்லாம் போட்டு நிறைய ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. அந்த அந்த நாவலை நான் ஒரு முறை திறனாய்வு பண்ணதுனால அந்த நாவல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய செய்திகள் அந்த நாவல்ல இருக்கும். அந்த அவர் எழுதியிருக்கிற அந்த ஒவ்வொரு எல்லா வகையிலுமே எழுதியிருக்கும். கட்டுரை தொகுப்புகள் நிறைய கட்டுரைகள்ல வந்து தொகுத்து புத்தகங்களா போட்டிருக்கிறது. இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள், 45 புத்தகம். அவர் வந்து நமக்கு இங்க திடல்ல ஒரு திடல்ல நம்ம வெப் விஷன்ல ஒரு பணியாளரா இருக்கிறதுனால அவர் நமக்கு இங்க கூட இருக்கிறவங்க அவ்வளவுதான் நமக்கு தெரியும். அவர் எழுதியிருக்கிற அந்த நூல்கள், அவருக்கு இருந்த வாய்ப்புகள், அவர் கொஞ்சம் எதையுமே மனதில் பட்டதா உடனே சொல்லக்கூடியவர், வெளிப்படையா சொல்லிடுவாரு. அதனால எங்கேயும் நிரந்தரமா இருக்கல அப்படிங்கிறதுதான் அந்த அவருடைய குணத்தினால வந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன். எங்கேயும் நிரந்தரமா இருக்கல. நிறைய அவர் வந்து இந்த பொது உடைமை இயக்கத்துல பணியாற்றுறப்ப நிறைய வாய்ப்புகள், அங்கேயும் குறும்படங்கள், படங்கள்லாம் எடுத்து, விளம்பர படங்கள் அந்த மாதிரிலாம் எடுத்திருக்கிறாங்க. ஒரு முறை ஒரு செய்தியா இலகணேசன் அவர்கள் கூப்பிட்டு பிஜேபியை வந்து பிஜேபிக்காக ஒரு விளம்பர படம் எடுத்து தர சொல்லி கேட்டாங்களாம். அப்ப அவர்கிட்ட பேசுறப்ப நான் செய்ய மாட்டேன், அதாவது பிடிக்காத தப்பா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அதாவது அவர் அது சொல்றப்ப பிடிச்ச தப்ப செஞ்சிடலாம், தப்பா இருந்தாலும், ஆனா பிடிக்காத தப்ப என்னால செய்ய முடியாது, அதனால நான் பிடிக்காத தப்ப செய்ய மாட்டேன். அவர் வந்து அவர் சொன்னது 80கள்ல நினைக்கிறேன், 89. அப்பவே வந்து அந்த விளம்பர படத்துக்கு இவர் செய்யறதுக்காக இவருக்காக 50,000 ரூபாய் வரைக்கும் தர்றதுக்கெல்லாம் அவங்க வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த 7th channel Narayanan அவர் தான் அவரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அவங்களுக்கு. அவங்கள்ட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாராம். அப்புறம் உடனே அவர் வந்து என்னப்பா அப்படி பழைக்க தெரியாதபடி இருக்கிறியாரு, இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க இணையர் கண்டிப்பா அதை ஒத்துக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய எழுத்து துறையிலையும் இருந்திருக்கிறாங்க. அவங்களே ஒரு அலைகள்ங்கிற ஒரு பத்திரிகையை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு 3500 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்திருக்கிறாங்க, அப்படி நடத்தி இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஆண்டுக்கு மேல அதை நடத்தல விட்டுட்டாங்க. அந்த மாதிரி நிறைய வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. டிவி, சன் டிவியில, சன் நியூஸ்ல வேலை பார்த்துருக்குறாங்க. ஜெயா டிவி தொடங்குற காலத்துல அதுல நான் பணியில இருந்தாங்க. எனக்கு இந்த ஜெயா டிவி அப்படிங்கிற இதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஜெயா டிவியில இவங்க பணிக்கு போனதுக்கு அப்புறம் பொங்கல் விழாலாம் வர்றப்ப கூட அங்க வந்து ஜெயா டிவில தமிழறிஞர்களை வச்சு நிகழ்ச்சி நடத்துவாங்க. எங்க அப்பா மாதிரி ஆட்களை கூப்பிட்டு நேர்காணல் வைக்கிறது, ஐயாவை பத்தி பேச வைக்கிறது, அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நிறைய செஞ்சிருக்கிறாங்க. எங்களுக்கு எங்க அப்பா பேசி எங்க அப்பாவை ஒரு வீடியோவா ஆவணமா எங்க கையில இப்போ ஒரு விஷயம் இருக்குதுன்னா அது அவர் வந்து ஜெயா டிவியில பணியாற்றினப்ப எங்க அப்பா வச்சு செஞ்ச ஒரு 4 நிகழ்ச்சிகள். அதுல வந்து எங்க குடும்பத்தினர் என்னைக்கும் அவங்களுக்கு ரொம்ப நன்றியோட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான எழுத்தாளர் அவங்க நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள பத்தி இன்னும் சரியா தெரிஞ்சுக்காம இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் இறைவி அவர்களுக்கு நன்றி. தோழர் சுகுணா திவாகர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்திலே இங்கே வந்து விடுவார்கள். நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தலாம் என்கின்ற முறையிலே இந்த இனிய நிகழ்விற்கு வருகை தந்துள்ள